ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் மோதகமும் கொழுக்கட்டையும் பொரிச்ச மோதகமும் தான். ஆனால் எல்லாமே ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் பொரிச்சா இன்னும் கொஞ்சம் கூடுதலான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் இருநூற்றம்பது கிராம் பயறு எடுத்திருக்கிறேன். இது வந்து நான் வறுத்து குத்தி அவிச்சு தான் வச்சிருக்கிறேன். நீங்கள் இந்த பதத்தில் அவிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. அதோட ஒரு பாதி கையில் தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். இருநூற்றம்பது கிராம் அரிசி, சிவத்த அரிசிமா வறுத்தெடுத்து வச்சிருக்கிறேன். நூற்றம்பது கிராம் கோதுமைமா அவிச்சு வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து மிளகு சீரகம் எடுத்திருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, இதை கொஞ்சம் சீனி எடுத்திருக்கிறேன். மற்றது சர்க்கரை.
இப்போ இந்த பயருக்குள்ள நாங்கள் தேங்காய் பூவை போடுவோம். இப்போ சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் சர்க்கரையை வந்து நான் இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் போட்டுக்கொள்கிறேன்.
மிளகு சீரகம் கொஞ்சம் போடுறேன். இதற்கா வடிவாக நாங்கள் குழச்சி விடுவோம். அந்த பயிர் அவிக்கையிலேயே நான் உப்பு போட்டுவிட்டேன் முதல்ல கொஞ்சமாக. அதுபடியாக நீங்கள் இதுக்குள்ள உப்பு ஒன்றும் போட தேவையில்லை. இந்த மிளகு சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் தூள் கூடி போட்டுக்கொள்ளலாம். இந்த வடிவாக நாங்கள் குழச்சி எடுத்துட்டு பிறகு நாங்கள் மோதகம் பிடிக்கிறதுக்கு மாவை போட்டு குழச்சி எடுப்போம். நீங்கள் கற்கண்டு கூடி போட்டுக்கொள்ளலாம். நான் கற்கண்டு போட இல்லை. உங்களுக்கு இனிப்பு காணாட்டா நீங்கள் கூடுதலாக போடலாம் சீனி கொஞ்சம். பாருங்கோ, வடிவாக எல்லாம் குழச்சி எடுத்துட்டேன். இனிமே வாங்கோ நாங்கள் மாவை குழச்சி எடுப்போம். முதல்ல நான் அரிசி மாவை போட்டுக்கொள்கிறேன். அதோட கோதுமை மாவையும் போட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு இதை கலந்து விடுவோம். இப்போ வாங்க நாங்கள் கொதி சுடு தண்ணியாக விட்டு கிண்டி எடுப்போம்.
பாருங்க, தண்ணி கொஞ்சம் விட்டுக்கொள்கிறேன் திருப்பியும். இது வந்து நீங்கள் இடியப்ப பதத்துக்கு கிண்டி எடுத்தால் சரி.
பாருங்கோ, இப்படி நீங்கள் அடித்து எடுக்கணும். இந்த பதத்துக்கு குழச்சிங்களான்னு சொன்னால் சரி. இது வந்து நல்லா அந்த அமர்த்தி அமர்த்தி குழச்சிங்களான்னு சொன்னால் தான் இந்த மோதகம் வந்து வெடிக்காமல் இருக்கும். இதை வந்து இனிமேல் நீங்கள் தட்டுப்பட்டிக்குள்ளே போட்டு நீங்கள் அடிச்செடுக்கலாம். நான் வந்து இப்படியே அமர்த்தி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கோ, நல்லா குழச்சிட்டேன். அதுக்கு பிறகு கொஞ்சமாக எண்ணெய் விட வேணும். அதையும் வந்து வடிவாக நாங்கள் குழச்செடுப்போம். நல்லா அமர்த்தி குழைக்க வேணும். அப்போ தான் அந்த மா வந்து காயாமலுக்கு இருக்கும். பாருங்கோ, இப்படி தான் குழைச்சி எடுக்கணும். பாருங்கோ, உங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் உருண்டை எடுத்துக்கொள்ளுங்கோ. இப்போ வந்து இந்த மோதகம் பிடிக்கிற மாதிரிக்கு நீங்கள் பிடிச்சி எடுத்து போட்டு அதுக்குள்ளே நாங்கள் அந்த நாங்கள் அதை நாங்கள் உள்ளுடனு தான் சொல்லுவோம். அந்த கிளவியை, பயிர் கிளவியை அதை நம்ம நாங்கள் அதுக்குள்ளே வைப்போம். பாருங்கோ, அளவாக வையுங்கோ. இந்த வடிக்க பார்ப்பேன். இந்த வடிவை அமர்த்தி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. அந்த மா வந்து வடிவான இதாக இருக்க வேணும், எண்ணெய் தன்மையாக இல்லைன்னு சொன்னால் அந்த மா வந்து வெடிக்க பார்க்கும். இப்போ நீங்கள் அமர்த்தி விடுங்கோ. நான் இன்றைக்கு வந்து முதல் மோதகம்னு சொன்னபடியாக பிள்ளையார் மோதகம் தான் பிடிச்சு கொள்கிறேன். முதலாவது மோதகத்தை பிள்ளையார் மோதகமாக பிடிச்சு கொண்டு வேந்தெல்லாம் ரவுண்டாக பிடிச்செடுப்போம். பாருங்க, இப்படி பிடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. அடுத்ததை நாங்கள் பிடிச்செடுப்போம். நான் வந்து அந்த பல்லு கொழுக்கட்டை மாதிரி செய்கிறேன்னு சொல்லி அப்படி ஒரு அச்சு தான் வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே தான் நான் போட்டு அதையும் பிடிப்பேன். இது வந்து அடுத்ததையும் மோதகத்தையே பிடிச்சு கொள்ளுவோம். கணக்கவாக வைக்கக்கூடாது, ஒரு அளவாக வச்சு பிடிச்செடுப்போம். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு பிடிச்சிங்கன்னு சொன்னால் சரி. பாருங்க, ரவுண்டாக பிடிச்சிட்டேன். இந்த கையில் வந்து நல்ல எண்ணெய் தன்மையாக இருந்தால் தான் அந்த உடைக்காமல் இருக்கும். பாருங்க, காயாமலுக்கு. பாருங்கோ, இதே மாதிரியே நாங்கள் எல்லாத்தையும் பிடிச்செடுப்போம். பாருங்க, நான் இதை வந்து நான் சப்பட்டியாக தான் செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து நான் அச்சில் வைக்க போகிறேன். பாருங்கோ, இப்படி வடிவ அமர்த்தி போட்டு தான் வைக்க வேணும். இல்லைன்னு சொன்னால் இப்போ வந்து உடைக்க பார்க்கும். பாருங்கோ, இந்த கொஞ்சம் அச்சில் எண்ணெய் கொஞ்சம் பூசி போட்டு இதை வச்சுட்டு கொஞ்சமாக இந்த உள்ளுடனே வைப்போம். கொஞ்சமாக வச்சு கொள்ளணும். பாருங்கோ, வச்சுட்டு வடிவாக அமர்த்தி எடுப்போம்.
பாருங்கோ, உடைக்க பார்க்கும். இங்கே வடிவாக அமர்த்தி எடுத்தீங்கன்னு சொன்னால் சரி. பாருங்கோ, என்ன மாதிரி உடையாமல் வந்திருக்கண்டு. இந்த மாதிரிக்கு மெல்லிசாக அமர்த்தி நீங்கள் எடுத்தால் சரி. பாருங்கோ, நம்ம அடுத்த உருண்டையையும் எடுப்போம். எடுத்து அந்த எண்ணெயை வந்து நீங்கள் எப்போவும் கையில் காணாட்டா தொட்டு தொட்டு பிடிச்சி கொள்ளுங்கோ. இப்போ வந்து நாங்கள் பிடிச்சி கொள்வோம் வடிவா. பாருங்கோ, இந்த மாதிரிக்கு நீங்கள் எல்லாத்தையும் பிடிச்செடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் உள்ளுடனே வச்சுக்கொள்ளுவோம். அளவாக வச்சுக்கொள்ளுங்கோ. இப்போ நான் கூடிட்டு நான் கொஞ்சம் எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கோ, வடிவாக அமர்த்தி அமர்த்தி இந்த வடிவாக ரவுண்டாக பிடிச்சி கொள்ளுங்கோ. நான் ஃபுல்லாக செய்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கோ, நான் அரைவாசியும் பிடிச்செடுத்துட்டேன். இதை வந்து நான் முதல்ல வச்சு அவிக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் இது இப்போ எந்தெந்த வெடிக்கிற தன்மை வந்துடும். அதால் நான் முதல் அரைவாசியை அவிய வைக்க போகிறேன். இப்போ வந்து வாழை இலை எடுத்துருக்கிறேன். இப்படி தும்பு தும்பாக பிச்சு அதை வந்து ஸ்க்ரீமரில் வைக்க போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் வைக்கல ஒட்டாமல் வரும். பாருங்கோ, இவ்வளவுதான் வைக்கலாம். இதுக்கு மேலால நீங்கள் வைக்கக்கூடாது. இடங்கிடந்தா வச்சு கொள்ளலாம். ஆனால் இதுக்கு மேலால வச்சிங்கன்னு சொன்னால் எனக்கு உடைக்க பார்க்கும். இப்போ வாங்க, முதல்ல நாங்கள் இதை அவிய வைப்போம். பாருங்கோ, தண்ணி கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் வைப்போம் மோதகத்தை. பாருங்கோ, வச்சுட்டு இப்போ மூடி விட போகிறேன். ஓகே, அவியட்டுக்கும் பார்ப்போம். இப்போ வந்து நாங்கள் திறந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டு தோண்டு. பாருங்கோ, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் ரக்குவோம். பாருங்கோ, நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து நாங்கள் மேலால் தண்ணி கொஞ்சம் தெளிச்சு தான் ரக்க போகிறோம். பாருங்கோ, சுடுகுது பார்த்தீங்களோ? பாருங்கோ, எல்லாம் எடுத்துட்டேன். இப்போ நாங்கள் மிச்சத்தையும் அவிய வைக்க போகிறேன். இது வந்து எடுக்கக்குள்ளே சுடும். நீங்கள் தண்ணி அடித்து அடித்து தான் எடுக்கணும். இப்போ வாங்க, நாங்கள் மிச்சத்தையும் வைப்போம். மிச்சத்தையும் நாங்கள் அவிய வைப்போம்.
பாருங்கோ, இதே மாதிரி அவிச்சு போட்டு நான் ஃபுல்லாக அவிச்சு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கோ, நான் ஃபுல்லாக அவிச்சு எடுத்துட்டேன். பாருங்கோ, கொண்டு முடியாமலுக்கு வந்திருக்குது. இப்போ வந்து இதில் நான் ரெண்டு மூண்டை பொரிச்செடுக்க போகிறேன். அது வந்து இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதை அவிச்சு போட்டு தான் பொரிக்கிறது. இப்போ வாங்கோ நாங்கள் பொரிப்போம். பாருங்கோ, பொரிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ எண்ணெய் கொதிக்கட்டுக்கு. பாருங்க, எண்ணெய் சூடாயிட்டுது. இப்போ வந்து நான் மோதகத்தை போட்டுக்கொள்கிறேன் பொரிக்கிறதுக்கு. ஒரு மூண்டை போடுவோம் முதல்ல. பாருங்க பாருங்க பொரிஞ்சு ஒன்று இருக்குது. நாங்கள் இது இருக்கா திருப்பி விடுவோம். பாருங்க, ஒரு பக்கம் போயிட்டுது, மற்ற பக்கமும் வேகட்டுக்கும். மோதகத்தை நீங்கள் அவிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மிஞ்சிச்சுன்னு சொன்னால் இப்படி நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் அடுத்த நாளும் பற்றி சாப்பிடலாம், பழுதாகாமல் இருக்கும். பாருங்கோ, பொரிஞ்சிட்டுது. இப்போ வந்து நான் இதை எடுத்துக்கொள்ள போகிறேன். பாருங்கோ பாருங்கோ, பார்த்தீங்களோ? இப்போ வந்து நான் மிச்சத்தையும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, இன்னும் பொரிச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். பாருங்கோ, எல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கோ, அவிச்ச மோதகம் பொரிச்ச மோதகம் எல்லாம் நான் செய்து முடிச்சிட்டேன். இப்போ வாங்க நாங்கள் முதல்ல பொரிச்ச மோதகத்தை சாப்பிட்டு பார்ப்போம். பாருங்கோ, ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அவிக்கிறத விட பொரிச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ வாங்க நாங்கள் அவிச்ச மோ கொழுக்கட்டை இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்.
பாருங்கோ, அது சொப்டாகவும் இருக்குது. அப்படியே ஒரு வாயிலேயே வைக்கலாம் மாதிரி அப்படி சொப்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரியே செய்து சாப்பிடுங்க. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.